கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. அந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்கான எல்லா தேவைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு சந்தித்து வழி நடத்துவாராக. இந்த நாளில ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது வசனம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்றால், நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்தப்படுத்துகிறதாக, நம்மை பரிசுத்தப்படுத்துகிறதாக இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஆம், வசனத்துல பார்க்கும்போது ஏசாயாவுல உன்னுடைய பாவங்கள் சிவேரன் என்று பயங்கர ரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் அதை பஞ்சை போல வெண்மையாக மாற்றுவேன் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நாம் எப்படிப்பட்ட பாவமாய் இருந்தாலும் அதை நம்மிடத்திலிருந்து நீக்கி நம்மை பரிசுத்தப்படுத்துகிறதாக இருக்கிறது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஆம், வசனம் சொல்லுகிறது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 28வது வசனத்துல பாவ மன்னிப்பு உண்டாகும்படியாக அநேகருக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்குரிய ரத்தமாக இது இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஆம், நமக்கு பாவத்திலிருந்து மன்னிப்பை கொடுக்கும்படியாக அநேகருக்காக சிந்தப்பட்ட ரத்தமாக இருக்கிறது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அந்த ரத்தம் தான் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறதாக, நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்தப்படுத்துகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட ஆண்டவர் அப்படியாக அவருடைய ரத்தத்தினாலே உங்களுடைய பாவங்களை நீக்கி உங்களை பரிசுத்தப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாவம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னால், ஆண்டவருடைய கட்டளை மீறுவதே பாவம் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய கட்டளையை மீறி நடப்பதே பாவம். நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவரை இரட்சகராக நம்முடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்படி ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் அவருடைய வார்த்தையின்படி அவருடைய போதனையின்படி நடக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய கட்டளையின்படி நாம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை மீறி நடக்கிறது பாவமாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த பாவத்துல இரண்டு வகை உண்டு. அல்லேலூயா. ஒன்று வெளியரங்கமான பாவம், இரண்டாவது அந்தரங்கமான பாவம் என்று இரண்டு வகை உண்டு. இந்த வெளியரங்கமான பாவம் என்பது எல்லாருக்கும் முன்பாகவே யாருக்கும் பயப்படாமல் என்ன பண்றது, துணிகரமாக தவறுகள் செய்வது, பாவம் செய்வது வெளியரங்கமான பாவமாக இருக்கிறது. இரண்டாவதாக இந்த அந்தரங்க பாவம் என்பது மற்றவர்களுக்கு முன்பாக நல்லவர்கள் போல உத்தமரை போல நடந்து கொள்வது, ஆனால் மறைமுக தன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையில எப்படிப்பட்டவர்களாக இருப்பதென்றால் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர் விரும்பாத காரியத்தை செய்கிறவர்களாக, மறைவான பாவத்தை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா. இப்படி இரண்டு வகையான எப்பேற்பட்ட பாவமாய் இருந்தாலும் ஆண்டவர் அதை மன்னிக்கிறவராக, அதை உங்களிடத்திலிருந்து நீக்கி உங்களை பரிசுத்தப்படுத்துகிறவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகள்ல 28ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறனோ இரக்கம் பெறுவான் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நீங்கள் வாழ்வடைய வேண்டும் என்றால், நீங்கள் கடவுளிடத்தில் இரக்கம் பெற வேண்டும் என்றால், உங்களுடைய பாவங்களை ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். அந்த பாவங்களை நீக்கி உங்களை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்துகிறவராக, உங்களுக்கு இரக்கம் செய்கிறவராக ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. வேதத்தில் சகேயு என்ற மனுஷன் ஆண்டவரிடத்தில் தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்கிறான். அப்படி அறிக்கை செய்கிற போது ஆண்டவர் அவனுக்கும் அவனுடைய குடும்பத்திற்கும் ஆண்டவர் ரட்சிப்பை கொடுக்கிறார். அல்லேலூயா. அவனுடைய பாவம் எப்படிப்பட்டதா இருந்தது என்றால், ஆண்டவர் அவனிடத்துல பேசுவதற்கும் ஆண்டவர் அவனிடத்துல நான் உன்னோடு கூட தங்க வேண்டும் என்று சொல்லுகிற போது அநேக மக்கள் என்ன பண்றாங்க, முறுமுறுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இவனிடத்துல பேசுகிறாரு, அல்லது இவனுடைய வீட்டிற்கு போகிறாரு, இவன் எப்படிப்பட்ட பாவியா இருக்கிறானே, இவனிடத்துல ஆண்டவர் போகலாமா, தங்கலாமா என்று ஜனங்கள் முறுமுறுக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாவத்தை செய்தவனாக இருக்கிறான் சகேயு. ஆண்டவர் என்ன பண்றாரு? அப்படிப்பட்டவனுடைய பாவத்தை ஆண்டவர் மன்னிக்கிறார். அல்லேலூயா. அவனை மன்னித்து, அவனுடைய பாவங்களை மன்னித்து, அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் என்ன பண்றாரு? ரட்சிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் நம்முடைய பாவங்களை மன்னிக்கவோ அல்லது நம்மை பரிசுத்தப்படுத்தவோ நம்மை கழுவோ யாருக்குன்னா இருக்காது, மனசு இருக்காது. நம்முடைய பாவத்தை சுட்டி காட்டுகிறவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரமே அதை நமக்கு மன்னித்து அதை நம்மை பரிசுத்தப்படுத்துகிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. எனவேதான் சொல்லுகிறது வசனம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதாக இருக்கிறது. அது ரத்தாம்பர சிவப்பாக இருந்தாலும் அது பஞ்சை போல வெண்மையாக மாறும் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே இந்த காலை வேளையில ஆண்டவரிடத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுவோம். ஆண்டவரிடத்தில் இரக்கம் பெறுவோம், ரட்சிப்பை பெறுவோம். நிச்சயமாகவே நாமும் கர்த்தருடைய பிள்ளைகளாக மாறுவோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தாமே உங்களுடைய சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரித்து நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக, அவருடைய பரிசுத்தவான்களாக, நீங்கள் இரக்கம் பெறுகிறவர்களாக மாற்றுகிறதாக இருக்கிறது. இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. God bless you.